அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். இப்பொழுது மாணவர்கள், குறிப்பாக வந்து படித்து முடிக்கின்ற சூழ்நிலையில் இருக்கின்ற மாணவர்கள், ஏற்கனவே படித்து முடித்துவிட்டு வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற மாணவர்கள், அது மட்டுமல்லாமல் நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கொண்டு தன் வயதை கடக்கின்ற நிலையில் இருக்கின்ற மாணவர்கள், வேலை தேடும் படலத்தில் இருப்பவர்கள், இப்படி இருப்பவர்களுக்கு நிறைய ட்ரைனிங் சென்டர் ஒன்றிய அரசும் நம்ம மாநில அரசும் சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றன. அதில் நம் மாநில அரசு அதை முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதற்கு இந்த சமுதாய அமைப்புகள் எல்லாம் கைட் பண்ணணும். நம்ம வந்து அதனோட கைட்லைன்ஸ் கொடுக்கறதுக்கு நம்ம தான் முக்கிய காரணமாக இருக்க வேண்டும் என்பது சமுதாயத்தில் நீண்ட நெடுங்காலம் உழைத்து கொண்டு இருப்பவர்களில் ஒருவரான என்னுடைய கருத்தாக நான் இங்கே பதிவு செய்கிறேன். இதில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. மற்றவர்களுக்கெல்லாம் வந்து அவர்களுக்கு கல்விக்கான ஒரு தளம் இருக்கிறது. குறிப்பாக வந்து அனைத்து நான் ச சமுதாயங்களை பிரித்து கூறவில்லை. இந்த இந்த நாட்டில் இருக்கின்ற இடைநிலை சாதியில் இருக்கின்ற அவர்களுக்கும், அல்லது உயர்ந்த சமுதாயம் என்று சொல்லிக் கொள்பவர்களுக்கும், அல்லது அந்த சிறுபான்மை பிரிவு என்று சொல்லிக் கொள்பவர்களுக்கும் அவர்களுக்கு இடங்கள் நிறைய இருக்குது படிப்பதற்கு, படித்து முடித்த பிறகு பயிற்சி முகாம் நடத்துவதற்கு, பயிற்சி முகாம் தேர்ச்சி பெற்ற பிறகு எந்தெந்த வேலைகளுக்கு அவரை அனுப்பலாம் என்று கைட் பண்ணுவதற்கு இப்படி நிறைய இருக்குது. ஆனால் இது எதுவுமே இல்லாத ஒரு சமூகம் வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமுதாயம் தான். அதற்காக தான் அரசாங்கம் வந்து பல்வேறு நிலைகளில் அதை உயர்த்துவதற்கான வேலைகள் நடத்துகிறது. சரி, மக்கள் வந்து அறியாமையில் இருக்கிறாங்க. இந்த அரசாங்கம் வந்து நிறைய ஸ்கீம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்த ஸ்கீம் எப்படி வந்து மக்கள்கிட்ட போய் சேர்றது அப்படின்னா, நம்முடைய மக்களுக்காக பணியாற்றுகின்ற இயக்கங்கள் இருக்குங்களே, அந்த இயக்கங்களோட வேலையை என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க அவங்கன்னா, அரசியலில் வந்து தலையிடுறது, நாலு பேர் மத்தியில் ஃபேமஸ் ஆகிறது, அதை வச்சு வந்து காவல்துறையிலையும் அரசு ஊழியர்கள் மத்தியிலையும் பல காரியங்களை சாதித்து கொள்வது, அதற்கு அடுத்தாற் போல் இந்த தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்பவர்களிடத்திலே தனக்கான ஒரு வருமானத்தை தேடிக்கொள்வது, அல்லது வந்து அவர்களிடத்தில் ஒரு மதிப்பை தேடிக்கொள்வது, அல்லது எதிர்காலத்தில் அவர்களிடத்தில் வாக்கு பெறுவதற்கான திட்டங்கள் தீட்டி வைத்துக் கொள்வது, இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் யதார்த்தம். இதில் யாரும் கோவப்படுறதுக்கு ஒன்றும் அதெல்லாம் அர்த்தமே இல்லை. கோவப்பட்டீங்கனாலும் அது வந்து உங்களுடைய மிஸ்டேக் தான். நான் வந்து அனுபவசாலி, ஏதாவது கேட்கணுன்னா என்கிட்ட பர்சனல் கேள்விகள் கூட கேட்கலாம் இது சம்மந்தமாக. அதுதான் உண்மை. அப்போ என்ன பண்ணணும் அந்த சமூகம்? ஒரு சமூகம் உயரணும்னா அந்த சமூகம் கல்வி, பொருளாதாரம், அரசியல் இந்த மூன்று நிலைகளிலும் ஒரே மாதிரியாக உயர்வதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். யார் செய்கிறது? மற்ற சமுதாயங்களுக்கெல்லாம் அது உயர்ந்த சமுதாயம் என்று தங்களை சொல்லிக்கொள்பவர்களாக இருந்தாலும், இடைநிலை சாதியர்களாக இருந்தாலும், சிறுபான்மையினராக இருந்தாலும் அவர்களுக்கென்று க சங்கங்கள், கழகங்கள், பேரவைகள், அவைகள் இப்படியெல்லாம் இருந்து அவர்களை டெவலப் பண்ணுறதுக்கான வேலை நடக்குது.
இப்போ நான் வந்து நம்ம இயக்கங்களே மட்டும்தான் சொன்னேன். இவங்க என்ன பண்ணுறாங்க, சமூக முன்னேற்றத்தில் அவங்க வந்து ஃபெயிலியர் எல்லாருமே. அங்கே வந்து என்னென்னா வீக், சமூக பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தயாராகிறாங்க. என் சாதியை சொன்னேன்னா அவ்வளோதான் அப்படின்னு குரல் கொடுக்க தயாராகிறாங்க. அப்படி சொன்னால் அதற்கு போராட்டங்கள் நடத்துவதற்கு கூட பல இயக்கங்கள் நல்ல மாதிரி செயல்பட்டுக்கிறாங்க, அதெல்லாம் டவுட் இல்லை. ஆனால் இது வந்து ஓகேவா, முடிஞ்சிருச்சா இதோட? நிச்சயமாக கிடையாது. இது வந்து ஒரு ஒரு பாதி கிணறு தாண்டுற மாதிரி தான். அப்போ எது ரியல் முன்னேற்றம்னா, இந்த இயக்கங்கள்லாம் இன்றைக்கி போராடுறேன், அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வேலைகளை தானாக செய்வதற்காக அரசு இயந்திரத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு அதிகாரிகளாகவோ அல்லது அரசியல் பிரதிநிதிகளாகவோ இருந்து இந்த மக்களுக்கு வந்து தன் மக்களை தூக்கி நிறுத்துவதற்கான வேலைகள். அது எப்படின்னா, அவர் அது தானாக நடந்துகிட்டு இருக்கணும். இது வந்து தானாக நடக்கணும். அந்த நிலைக்கு வந்து இந்த சமூகத்தை இட்டு செல்ல வேண்டும். அப்படி இந்த சமூகத்தை அப்படி இட்டு செல்ல வேண்டும் என்றால் அவங்களுக்கு பாலப்பாடம் மாதிரி இள வயசுலேருந்தே அவர்களை வந்து சமூகம்னா என்ன, சமூகத்தை உழைத்த தலைவர்கள் யார் யார், எப்படி நீங்கள் வளர வேண்டும், அந்த சமுதாயத்துக்கு உழைத்த தலைவர்கள் என்ன நினைத்தார்கள், குறிப்பாக பண்டிதர் அயோத்திதாஸ் என்ன நினைச்சார், பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன நினைச்சார், திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் என்ன நினைச்சார், தந்தை சிவராஜ் என்ன நினைச்சார், நம்ம எம்சி ராஜா அவர்கள் என்ன நினைச்சார், இப்படி அவர்களுடைய செயல்பாடுகள் என்னென்ன அவங்க செஞ்சாங்க, இந்த செயல் செய்வது செய்கின்ற பொழுது அவர்கள் பட்ட இன்னல்கள் அதெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு தன்னுடைய தனிமனித துதிபாடுகள்லாம் ஒதுக்குறாங்க, தன்னுடைய சுய பொருளாதார முன்னேற்றங்களை ஒதுக்குறாங்க, தன் குடும்பத்தோட வளர்ச்சிகளையும் தன்னுடைய குடும்பத்தையும் மறக்கிறாங்க. அவர்களெல்லாம் மெழுகாக உருகி இந்த சமுதாயத்திற்கு வெளிச்சம் கொடுத்துருக்குறாங்க. அந்த வெளிச்சத்தை இப்போ நாம் எப்படி பயன்படுத்திக்கிறாங்கன்னா, இப்போ குடியரசு கால கட்சி காலத்திலேருந்து இப்போ எங்கள் காலம் வரைக்கும் என்ன நடக்குதுன்னா, இயக்கங்கள் வளர்த்து கொள்வது, இயக்க தலைவர்கள் வளர்வது, அந்த இயக்க தலைவர்கள் தன்னை தன்னை சார்ந்த ஒரு பத்து பேரை வளர்ப்பது, அதில் வந்து அரசு பிரதிநிதிகளை கொஞ்சம் பேரை உண்டு பண்ணுவது, இப்படி தான். ஆனால் அது போதுமா? ஒன்று அதிகாரத்துக்கு வரணும், அப்படி இல்லைன்னா அதிகார பீடத்தை கைப்பற்றணும். அதிகாரத்துக்கு வரணுங்கிறது வந்து அரசியல் ரீதியாக வருவது. அதிகார பீடத்தை கைப்பற்றுவதுன்னா அனைத்து உயர்நிலை அதிகாரிகளும் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக உருவாக்குவது. இதற்கான திட்டங்கள் எதுவுமே இன்றைக்கு இருக்கிற இயக்கங்கள் தீட்டுவதாக தெரியல. வாயில் பேசுகிறாங்க, ச மேடைகளெல்லாம் பேசுகிறாங்க, எங்களால் தான் எல்லாமேலாம் சொல்கிறாங்க, நாங்கள் இல்லைன்னா அவ்வளோதாங்கிறாங்க. ஆமாம், உண்மைதான், நீங்கள் இல்லைன்னா அவ்வளோதான். அப்போ நீங்கள் இல்லைனாலும் இந்த சமுதாயத்தை காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருந்தால் தானே அது தலைமுறைக்கான திட்டம்.
நாங்கள் இல்லை என்றால் அவ்வளோதான் என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு காரணத்துக்காக அரசியல் காழ்ப்புணர்ச்சியிலையோ கால மாற்றங்களாலேயோ நான் என்று இருக்கின்ற நீங்கள் ஒரு காலத்தில் ஒரு உண்மையிலே இல்லாமல் போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அரசாங்கமோ அரசியல்வாதிகளோ காலமோ உருவாகுது. அப்போ இந்த சமுதாயம் மறுபடியும் ஏபிசிடிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுமா? இதுதான் நுனி.